இந்த மாதிரி கொஞ்சம் பழைய பில்டிங்காக இருந்ததுன்னா உள்ள குடியிருக்கவங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. அதாவது என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், அப்பப்போ வீடு என்ன கண்டிஷன் இருக்குது அதை பாருங்க. பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சுத்தம் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி எந்த சொல்றதான விஷயம் இருந்துச்சுன்னா அது வந்து சரி பண்ணிட்டு அதுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி குடியிருங்க. ஆபத்து இல்லாமல் இருக்கும். அதாவது நம்மளுடைய உடைமைகளை நம்ம பத்திரமா பார்க்கணும், வேற ஒன்றும் கிடையாதுங்க.
சரி, அப்ப காசு இல்லாதவங்க என்ன செய்வாங்க?
அப்படி கேளு. சொல்லுடிய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா.
டேய், உன்ன மாதிரி குதர்க்கமான கேள்வி கேட்கிறவங்கள வந்து தான் அடிச்சு அடிச்சு நிறுத்தணும் வச்சுக்கோங்க. இந்த வாரேன்.
பேச்சிலே மன்னன், சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி, செயல் சிங்கம், பிரச்சார பீரங்கி. ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர்க்குணம் கொண்ட போர் வாள் என்று போற்றப்படும் எங்களுடைய வட்ட செயலாளர் வண்டு முருகன் அவர்களை.